வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். 6ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 1 எண்கள் இயல் 1ல் பயிற்சி 1.1ல் 8வது கணக்கு வந்து பார்க்க போகிறோம். பின்வரும் எண்ணூர்களின் எண் பெயர்களை பன்னாட்டு முறையில் எழுதுக. இந்த மாதிரி சொல்லி ஒரு 3 கணக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் 3 கணக்கும் நம்ம இப்போ வந்து போட போகிறோம். 1, 10, 100, 1000, 10,000, 100, 1000. அப்போ நம்ம முதல்ல எப்படி எழுதலாம்? 345,678. அடுத்த சம்மு 1, 10, 100, 1000, 10,000, 100, 1000, மில்லியன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 8 மில்லியன் 8,343,710. அடுத்து 1, 10, 100, 1000, 10,000, 100,000. 103 மில்லியன் 456,789. ஒன்பதாவது கணக்கு வந்து பார்ப்போம். எண் பெயர்களை எண்ணூறுகளால் எழுதுக. 2,30,51,980. இது நம்ம படிக்கும்போது ரொம்ப பெருசாக தெரியும், ஆனால் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குன்னா இந்த மாதிரி எழுதிக்கோங்க. 1, 10, 100, 1000. இதில் வந்து எந்த இதில் கொடுத்துருக்காங்களோ கோடி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால கோடி வரைக்கும் நான் வந்து எழுதியிருக்கேன். இப்போ நம்ம எழுதிடுவோம். 2 கோடியே 30 லட்சத்து 30ன்னு கொடுத்து லட்சத்தில் தான் முடிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் லட்சத்துக்கு நேராக 0 வர மாதிரி நான் வந்து எழுதியிருக்கேன். 30,51,001 வந்து ஆயிரத்தோட இடமதிப்பில் இருக்க மணிக்கு எழுதிக்கோங்க. 51,980.
அடுத்த சமம் 66,345,027. 66 மில்லியன். கடைசி எண் வந்து இடமதிப்பு என்னன்னு கொடுத்துருக்காங்களோ அதுதான் அதுக்கு கீழே வர மாதிரி நம்ம வந்து எழுதணும். 345,027. 27 மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நூற்றுக்கு எந்த மதிப்பும் கொடுக்கல. அதனால நூற்றுக்கு பதிலாக நம்ம வந்து 0ன்னு போட்டுக்கலாம். அடுத்து வந்து 789, 789 மில்லியன் கொடுத்தனால ஒன்பதுக்கு ஒன்பதோட இடம் 789,213,457.